ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமானது நமக்கு எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக இந்த வாரத்துல நாம ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபங்களானது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது நஷ்டங்களானது வரப்போகுதா என்பது போன்ற பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்கலாங்க. அப்படிப்பட்ட அனைத்து விதமான குழப்பத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுதுங்க. ஆமாங்க, அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது, ஏதாவது நல்லது வரப்போகுதா இல்லைனா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி ஜோதிடத்துல கணித்து சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்களாக இருக்குங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மகர ராசி நேயர்களுக்குமே இந்த பொது பலன்களானது ஓரளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அப்படியே சாதகமாக நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்களானது அப்படியே நடக்க கொடுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. பாத சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் தீர ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/1/2025 செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற 20/1/2025 திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. 14ஆம் தேதி மகர ராசிக்கு சூரியன் செல்ல போகிறார். தை மாதமானது பிறக்க போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப மகர ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்துடைய முதல் வாரத்துல நல்லதானது நடக்க போகுதா என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். அதோடு செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். புதன் தனுசு ராசியில் அமர்ந்து பயணம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்பராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட திருப்பங்களை சந்திக்க போறாங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 1 மற்றும் 12ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
ஸோ இதன் விளைவாக வட்டி தொழிலில் அதிக முதலீடு செய்து கெட்டிக்காரத்தனமாக பணத்தை ஈட்டக்கூடிய வகையில் நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ வட்டிக்கு தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது மகர ராசி நேயர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் யாருக்காவது வட்டிக்கு கொடுத்திருந்தா ரொம்ப நாட்களாகவே அந்த பணமானது கைக்கு வராமலும் இருந்து கொண்டு இருந்தால் அந்த பணம் எல்லாம் இப்போது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. இது போன்ற பல நல்ல விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகளுமே இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. போட்டி பந்தயங்களானது உங்களுக்கு பெருவாரியான லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமான முறையில மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க கலந்து கொள்ளக்கூடிய எந்தவித போட்டியாக இருந்தாலும் சரிங்க, அந்த போட்டிகளில் உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்புகள் பெறக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்க போகிறார். வியாபாரத்துல கடுமையாக உழைத்து பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வதற்கு ஏற்ப இப்போது உங்களுக்கு சில அருமையான வாய்ப்புகளானது கிடைச்சிருக்குங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கடினமாக உழைச்சிங்கன்னா அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு லாபமானது கிடைக்க போகிறது. சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, சில்லறை வணிகர்களாக இருந்தாலும் சரிங்க, முதலுக்கு மோசம் போகாமல் கணிசமான லாபத்தை எடுக்கக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்கள் எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சிறு வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல உயர்த்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லபடியாக அதற்கு ஏற்ப பல மடங்கு லாபத்தையும் பார்க்கக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தாய்மாமன் வகையில ஈகோ சண்டைகளானது உருவாகலாம் என்பதால மகர ராசி நேயர்கள் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெருசா பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. தாய் வழி சொத்துக்காக நீதிமன்றம் செல்ல வேண்டிய நிலையானது அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால இந்த விஷயங்களிலுமே கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உறவுக்குள்ள எந்தவித பிரச்சனைகளும் விரிசல்களும் வரக்கூடாது. அவங்களுடைய உறவு நமக்கு தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதன் 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பண வரவானது தாராளமாக இருக்குங்க. அதற்கேற்ப செலவுகளுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா வந்தாலுமே அதற்கேற்ப செலவுகளுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும் என்பதால பெருசா பார்த்தீங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்க முடியாதுங்க. அதாவது நல்ல லாபம் இப்போது வந்துட்டு இருக்கோம். அந்த முழுமையான லாபத்தை எடுத்து உங்களால் சேர்த்து வைக்க முடியாதுங்க. தேவையில்லாத வீண் விரைய செலவுகளுமே ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுக்கு வியாபாரம் நிமித்தமாக சென்று வருவீர்கள். சகோதரருக்கு உதவி செய்வீர்கள். சுக்கிரன் 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இதனால திடீர் திருமணங்கள் நிச்சயமாகலாம். சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளுமே பார்த்தீங்கன்னா வரலாங்க. சில சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்து கொள்ளலாம். இல்லை என்றால் அந்த சுப நிகழ்ச்சிகளை முன்னின்றி நடத்தி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ரொம்ப நாட்களாகவே ஏற்பாடு செய்துட்டே இருக்க, ஆனால் அது நல்லபடியாக சாதகமாக முடியல. என்னுடைய தங்கைக்கோ இல்லைனா என்னுடைய தம்பிக்கோ திருமணம் நடக்கல, அதற்காக நாங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கும் தற்போது வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க. சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. எதையுமே யோசித்து செய்ய வேண்டுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை உணரக்கூடிய வகையில் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே நாங்கள் சொந்த வீட்டிற்கு போகணும் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது சொந்த வீட்டிற்கு குடிபெயரக்கூடிய யோகமானது வந்திருக்குங்க. தை மாதத்தில் நீங்கள் பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக செல்லலாங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிற்கு சென்ற நேரம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வகையில் இனி அமையப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, இன்னும் சரியாக சொல்லணும்னா 2 மாத காலந்தாங்க உங்களுக்கு ஏழரை சனி இருக்க போகிறது. அதன் பிறகு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிவடைய போகிறது. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பமாக போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதற்கு ஒரு அடித்தளமாக இப்போதுல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உணரலாங்க. எதையுமே யோசித்து செய்துட்டு வருவதன் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அவசரப்பட்டு எந்தவித விஷயங்களையும் முன்பின் யோசிக்காம அப்படியே நீங்க செஞ்சிடக்கூடாதுங்க. அதன் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டிற்கு சென்று வருவீர்கள். கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால தொழிலை அடுத்த கட்டத்திற்கு விரிவுபடுத்தக்கூடிய வகையில நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க உங்களுடைய நண்பர்களின் மூலமாக சில உதவிகளானது கிடைக்குங்க. சிலருடைய நட்புகளானது கிடைக்கக்கூடும். அந்த நட்பானது உங்களுடைய தொழில் ரீதியாக அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துட்டு போக ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மனுஷங்கிட்ட, அதாவது 4 பேத்துக்கிட்ட நீங்கள் பேசி பழகும்போது தான் தொழில் ரீதியாக சில நுணுக்கங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியுங்க.
அதே போல் எல்லோரும் எப்படி இருக்காங்க, நாம இன்னும் எப்படி உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையும் உத்வேகமும் நமக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்குங்க. ஸோ பேச வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமாக 4 பேர்த்துக்கிட்ட பேசி பாருங்க. அப்போது தான் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய மனநிலை எப்படி இருக்குது, நாம இன்னும் எப்படி இருந்துட்டு இருக்கோம், இன்னும் நம்ம எப்படி நம்மளை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள முடியும். மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் பெருசாக பிரச்சனைகள் கிடையாது. சின்ன சின்ன இடங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.